வணக்கம். நீங்க இறைவனிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, ஆனா அதுக்கு உடனடி பதில் கிடைக்கல. ஏன் இப்படி நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, இது பல பேர் யோசிக்கிற ஒரு விஷயம்தான்.
இன்னைக்கு நாம கோயம்புத்தூர் ஜோதிடர் பாலாஜி அவர்களின் சில குறிப்புகள் இருக்கு. இறைவன் ஏன் உடனடியாக பதிலளிப்பதில்லைன்னு. அதை வச்சு இந்த கேள்வியை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இதுல இருக்கும் முக்கிய பார்வைகளை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. பாலாஜியோட இந்த குறிப்புகள் சில நல்ல கோணங்களை நமக்கு காட்டுது. அத பத்தி கண்டிப்பா பேசலாம். ஏன்னா பதில் ஏன் தாமதமாகுதுங்கிறதுக்கு பின்னாடி சில ஆழமான காரணங்கள் இருக்கலாம்னு இது சொல்லுது.
சரி, அப்போ இந்த குறிப்புகள்ல முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வேண்டுதலோட நோக்கம் அது எவ்வளவு நேர்மையா இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
இறைவன் அந்த பதிலை தாமதப்படுத்தலான்னு பாலாஜி சொல்றார். இது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப முக்கியமான பார்வைங்க. அதாவது எது நமக்கு உண்மையான நீண்டகால நன்மைங்கிற அந்த முழு படம் அது இறைவனுக்கு மட்டுமே தெரியும்னு இந்த குறிப்புகள் சொல்ல வருது.
ஓ, அப்படியா?
நம்ம பார்வை ரொம்ப குறுகியதா இருக்கலாம் இல்லையா? அதனால உடனடி பதில் கிடைக்கலனா கூட அது ஒரு பெரிய மறைமுகமான நன்மைக்காக இருக்கலாம். அப்படி ஒரு நம்பிக்கையை இது கொடுக்குது. உங்க வேண்டுதலோட உண்மையான தாக்கம் என்னவா இருக்கும், அத பத்தின ஒரு பரந்த பார்வை இது.
சரி சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த குறிப்புகள்ல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது சில சமயம் இறைவன் நமக்கு பொறுமையை கத்துக் கொடுக்கறதுக்காக, அப்புறம் தளராத நம்பிக்கையை கத்துக் கொடுக்கறதுக்காக கூட காத்திருக்க வைக்கலாம்.
ஆமா ஆமா,
காத்திருப்புங்கிறது நம்ம விசுவாசத்தை சோதிக்கிற மாதிரி. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுவே நம்ம நம்பிக்கையை பலப்படுத்தவும் உதவும்னு சொல்றாங்க.
கரெக்ட். இது வெறும் காத்திருப்பு இல்ல, இது ஒரு விதமான ஆன்மீக பயிற்சி மாதிரி. பாலாஜியோட குறிப்புகள் படி பார்த்தா இந்த காத்திருப்பு காலம் நம்ம குணாதிசயங்களை மேம்படுத்த உதவுது. பொறுமையா இருக்கிறது, நம்பிக்கை இழக்காம இருக்கிறது, இதெல்லாம் அந்த பயிற்சியோட ஒரு பாகம். உங்க மன உறுதிய இது சோதிச்சு இன்னும் பலப்படுத்துதுன்னு கூட எடுத்துக்கலாம்.
அடுத்ததா சொல்ற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஒரு ஆழமான சிந்தனை மாதிரி. அதாவது சில வேண்டுதல்கள் இந்த வாழ்க்கையில நிறைவேறாம போறதுக்கு காரணம் இருக்கலாம்.
அப்படியா? என்ன காரணம்?
அது மறுமை வாழ்வுல நமக்கு இன்னும் பெரிய நன்மைகளை தர்றதுக்காக இறைவனாலேயே சேமித்து வைக்கப்படலாம்னு சொல்றாங்க பாலாஜி. இது எப்படி?
ஓ, இது நிகழ்கால தேவைகளை தாண்டி பார்க்கிற ஒரு பார்வை. ஆமா, அதாவது நீங்க கேக்குற விஷயம் இருக்குல்ல, அது இந்த உலக வாழ்க்கையோட நன்மைகளை விட ஆன்மீக ரீதியா மறுமையில உங்களுக்கு இன்னும் பெரிய பலனை கொடுக்கலாம். அதனால உடனடி திருப்தியை விட ஒரு நிரந்தரமான மேலான நன்மைக்காக உங்க வேண்டுதல் ஒதுக்கி வைக்கப்படலாம். அப்படி ஒரு கருத்தை இந்த குறிப்புகள் முன்வைக்குது.
சரி சரி, புரியுது. கடைசியா நம்மளோட செயல்களுக்கும் வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுவும் இருக்கு.
அதாவது நம்ம செய்யற நல்லது கெட்டது இதெல்லாமே இதுல ஒரு பங்கு வகிக்கலாம். சில சமயம் நாம செஞ்ச தவறுகளை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக கூட இறைவன் வேண்டுதலுக்கு பதில தாமதப்படுத்தலாம்னு சொல்றாங்க.
ஆமா, இது தண்டனையா பார்க்காம ஒரு சரி செய்தலுக்கான வாய்ப்பா பார்க்கணும்னு பாலாஜியோட குறிப்புகள் வலியுறுத்துது. நம்ம செயல்களுக்கும் இறைவனின் அருளுக்கும் கண்டிப்பா ஒரு தொடர்பும் இருக்கு. ஒருவேளை உங்க தற்போதைய சில செயல்கள் உங்க வேண்டுதலுக்கு தடையா இருக்கலாம். அதை சரி செய்ய உங்களுக்கு ஒரு அவகாசம் தேவைப்படலாம் இல்லையா? இந்த தாமதம் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்க ஒரு தூண்டுதலா கூட அமையலாம்.
ஆக மொத்தம் பாலாஜியின் இந்த குறிப்புகள் மூலமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இறைவன் நம்ம வேண்டுதல்களை கேட்காம இல்ல, கண்டிப்பா கேக்குறாரு. ஆனா பதில் நம்மளோட உண்மையான நீண்ட கால நலனை பொறுத்து தான் அமையுது.
சரி.
அதனால நம்பிக்கை இழக்காம தொடர்ந்து பிரார்த்தனை செய்யறது அது முக்கியம்னு தெரியுது.
ஆமா, நிச்சயமா. நாம இப்ப பார்த்த அந்த 4 காரணங்கள், நேர்மையான நோக்கம், பொறுமைய கத்துக்கிறது, அப்புறம் அந்த மறுமை பலன்கள், நம்ம செயல்களோட விளைவு, இது எல்லாமே பதில் ஏன் தாமதமாகலாங்கிறதுக்கு பாலாஜியின் குறிப்புகள் தர்ற சில விளக்கங்கள்.
இந்த விளக்கங்கள் எல்லாம் கேட்கும்போது ஒரு கேள்வி மனசுல எழும்புது இல்லையா?
இல்ல, அந்த பிரார்த்தனை செய்யற அந்த செயல்பாடு இருக்கே, அதுவே நம்ம கிட்ட என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருதுன்னு கவனிக்கிறோமா?
ஆமா, அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
பாலாஜியின் குறிப்புகள்ல சொல்லப்பட்ட இந்த காரணங்கள் எல்லாம் உங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த உறவை பத்தி உங்களுக்கு என்ன மாதிரியான புதிய சிந்தனைகளை தூண்டுது? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இந்த சிந்தனையோட இன்று இந்த கலந்துரையாடலில் எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.